அபுதாபியிலிருந்து ஒருத்தவங்க கேட்குறாங்க, ஆனால் பேர் என்னன்னு போடலை. என்ன கேட்குறாங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான பள்ளிவாசல்களில் தொழுகை நேரம் வந்துவிட்டால் ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் பயன்படுத்தி பாங்கு சொல்லப்படுகிறது. நமது நாட்டை போல பாங்கு சொல்வதற்கு மோதினார் பாங்கு சொல்பவர் என யாரும் இல்லை. இந்த பாங்கை ஏற்றுக்கொண்டு தொழலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது பாங்கு சொல்றதுக்கு ஆள் இல்லாமல் மிஷின் இயந்திரங்கள் பாங்கு சொல்லுமானால் அதை ஏற்றுக்க முடியாது. பாங்கு ஒருத்தர் சொல்லணும். ஏன்னா பாங்கு சொல்றது ஒரு இபாதத்து, ஒரு வழிபாடு. அந்த வழிபாட்டுக்கு அல்லாஹ்விடத்துல நன்மை இருக்கிறது. நாளை மறுமையில் அவங்க மஹ்ஷர்ல மக்களால் அடையாளப்படுத்தப்பட்டு சிறப்புக்குரியவங்களாக காட்டப்படுவாங்க என்றெல்லாம் செய்தி இருக்கிறது. அப்படின்னா அந்த நன்மையை யார்கிட்ட கொண்டு கொடுக்கிறது? நமக்கு நன்மை வேண்டும் என்று சொன்னால் நாம தான் செய்யணும். பாங்கு சொல்வதனுடைய நன்மைகளை ஒரு மனுஷன் தான் பெற்றுக்கொள்ள முடியுமே தவிர ஒரு இயந்திரமோ ஒரு ரேடியோவோ ஒரு மிஷினோ அந்த மாதிரி ஒரு தொலைக்காட்சியோ அதுக்கு வந்து நன்மையை கொடுக்க முடியாதுல்ல. அப்போ ஒரு மனிதர் செஞ்சால் தான் அதை ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனால் நாம் அறிந்த வரைக்கும் அங்கே உள்ள செய்தி நான் கேள்விப்பட்ட விஷயம் என்னன்னு கேட்டால், ஒரு ஆள் தான் சொல்கிறாங்க, ஒரு ஆள் சொல்கிறத எல்லா இடங்களுக்கும் கேட்குற மாதிரி செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு இடத்துலையும் ஆள் நின்று சொல்லாம ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல சொல்றாங்க. அதை அவங்க என்ன பண்றாங்கன்னா இங்க கேட்குற மாதிரி அங்க கேட்குற மாதிரி அங்க கேட்குற மாதிரி எல்லா இடங்களையும் கேட்குற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறதா சொன்னாங்க. அப்படி இருக்குமானால் ஒரு ஆள் தான் சொல்றாங்கன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ நாம ஒரு பள்ளிவாசல்ல சொல்றோம், பள்ளியில சொல்லக்கூடிய ஒரு பாங்கு ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் கேட்குது. அந்த தூரத்தில் இருக்கிற எல்லாருக்குமே அந்த பாங்கு கட்டுப்படுத்துதுல்ல, அவங்க திரும்ப பாங்கு சொல்ல தேவையில்லையே. அந்த பகுதியில் இருக்கிற வீடுகளில் இருக்கிறவங்க, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தெருக்களில் இருக்கிறவங்க, அவங்க யாருமே அந்த பாங்கை வைத்துக்கொண்டே செயல்பட தொழுதுக்கலாமே, தனியாக ஒரு பாங்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம புரிஞ்சு வச்சிருக்கிறோம் தானே. அந்த அடிப்படையில் இப்போ இங்கே பள்ளிவாசலை தாண்டி அந்த சப்தம் போகிறது எல்லாரையும் இது கட்டுப்படுத்துகிறது. அதே போல ஒரு இடத்தில் சொல்லப்படுறது எல்லா பள்ளிவாசலும் கொண்டு போய் சேர்க்கப்படுகிறதுன்னு சொல்லி சொன்னா அதையும் இது எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் தனித்தனியாக சொல்லட்டும், வாய்ப்பு இல்லைன்ற பட்சத்தில் ஒரு இடத்துல சொல்லி எல்லா இடத்துக்கும் கேட்குமானால் பாங்கு சொல்லப்பட்டுருச்சுன்னு தான் அர்த்தம். இப்போ நம்ம வீட்டில் தொழுகிறோம், நம்ம சொல்லலை, பள்ளிவாசல்ல சொன்னது நம்மளை கட்டுப்படுத்துது இல்லை, எப்படி நம்ம பாங்கு சொல்லப்பட்டுருச்சுன்னு சொல்கிறோம்? நம்ம வீட்டில் அந்த ஓசை கேட்டது, அப்போ அது மாதிரி அங்கே ஓசை கேட்டுச்சுன்னா ஓகே, ஓசை கேட்காத இடமா இருந்தால் பாங்கு சொல்லி தான் ஆகணும். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஒரு இடையன் ஒருத்தர் ஆடு மேய்க்க போனவர் ஒரு மலை வெளியில மலையின் உச்சியில அந்த பாங்கு சொல்றாரு, இகாமத்து சொல்றாரு, தொழுகிறாரு. அப்போ அல்லாஹ் என்ன பண்றாரு, ரொம்ப சந்தோஷப்படுறான். உன்துரு இலா அபதி ஹாதா, என்னுடைய அடியானை நீங்க பார்த்தீங்களா, ஐயோ ஆதினு யுகீமு ஸலா, பாங்கு சொல்றாரு, இகாமத்து சொல்லி தொழுகையை நிலைநாட்டுறாரு. அது கஃபர்த்து லே அபதி ஹாதா, இந்த என்னுடைய அடியானை நான் மன்னிச்சிட்டேன் அப்படின்னு நீங்க சாட்சியா இருங்க நல்லா சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப நமக்கு இது என்ன விளங்குது? எங்கேயோ நிற்கிறார், மலையுச்சியில் நிற்கிறார், சப்தம் இல்லாம இடத்துல இருக்கிறார், அங்க பாங்கு சொல்றார். பாங்கு சொல்லித்தான் தொழுகணும். தொழுகை என்பது பாங்கு அவசியமானது, இகாமத் அவசியமானது. ஆனால் சொல்லப்பட்ட இடத்தில் சொல்ல தேவையில்லை அப்படின்னு வரும்பொழுது இது சொல்லப்பட்ட இடம் தான், ஆளு தான் சொல்றாங்க, வெறும் மிஷின் மட்டும் சொல்லலை, ஆளு தான் சொல்றாங்க என்பதும் இதற்குள்ள உறுதியாச்சுன்னா அது பிரச்சனை இல்லை. இல்லை வெறுமனே அது இயந்திரம் தான் சொல்லுகிறது, அங்கேயும் இயந்திரம் தான் சொல்லுது, இயந்திரம் சொல்றதா எல்லா இடத்துலையும் இயந்திரங்கள் மட்டுமே தான் அதை ஒளிபரப்பு செய்கிறதுன்னு சொல்லி சொன்னா அப்படிப்பட்ட பாங்கு ஏற்புடையது இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.